எல்லாருக்குமே தமிழ் புத்தாண்டு தின நல்வாழ்த்துக்கள். சரி, சாயந்தரம் கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தோமா, வேலை எல்லாமே முடிச்சுட்டு அப்படியே பீச்சுக்கு வரலான்னு சொல்லி தான் கிளம்பி வந்தாச்சு. சரியான சூடு, காலை வைக்கவே முடியலை மணலில். இந்த பை தான் எங்கள் ஊர் பீச் கடற்கரை. இங்கே நம்ம வீட்டு பக்கம் அந்த சைடு நிறையா இருக்கும். அது இன்னொரு நாளைக்கு வரும்போது லைவ்ல காமிக்கிறேன். இன்னைக்கு வந்து கொஞ்சம் தூரமே தள்ளி வந்துட்டோம். அந்த இடம்லாம் போட்டு இல்லாத இடம் தான் இது. அங்கே தெரியும். அப்படியே வாங்க கிட்ட போவோம். அந்த சைட்லாம் பார்த்தீங்கன்னா போட்டு நிறையா இருக்கும். நான் இன்னொரு நாள் லைவ் போடும்போது காமிக்கிறேன். இன்னைக்கு அலை கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இந்த இதான் பார்த்துக்கோங்க எங்கள் ஊர் பீச் கடற்கரை. அலையை பாருங்க எவ்வளோ வேகமாக அடிக்குதுன்னு. சாயந்தரம் டைம் ஆயிடுச்சுன்னா இன்னும் நல்லா வேகமாக வரும். நாளைக்கு லைவ் போடும்போது நம்ம போட்டு எல்லாம் காமிக்கிறேன். போட்டு பார்த்தீங்கன்னா 1 2 போட்டு போகுது. லாங்கில் தெரியுதா என்னன்னு தெரியல உங்களுக்கு. திருக்குமரன் பொன்னையன் ஹாய், தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அலை பாருங்க எவ்வளோ வேகமாக அடிக்குதுன்னு.
வெயிலுக்கு ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது அதிகம். இன்னும் கொஞ்சம் கிட்ட போவோம். கடல் அலை பார்த்தா எனக்கே கொஞ்சம் பயம்தான். இருந்தாலும் போவோம், பார்ப்போம், கிட்ட போவோம். அங்க தூரத்துல ஒரு போட்டு வருது பாருங்க. வருதா என்னன்னு தெரியல, தெரியுதா என்ன பாருங்க. அங்க நல்லா எவ்வளவு வேகமா வருதுன்னு. சின்ன பிள்ளைங்க எல்லாம் கூட்டிட்டு வந்தாங்கன்னா நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க இந்த கடல்ல. பிள்ளைங்கெல்லாம் கூட்டிட்டு வந்தாங்கன்னா நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. அலை பாருங்க எவ்வளவு வேகமா அடிக்குது. சாயந்தரம் நேரம் ஆயிட்டா இதை விட நல்லா வேகமா அடிக்கும். இப்ப கொஞ்சம் அமைதியா தெரியுது. நல்லா வேகமா அந்த மணல்லாம் பாருங்க எல்லாம் எப்படி இருக்கு. போட்டு ஒன்று ரெண்டு போட்டு தான் தெரியுது. அங்க லாங்ல எல்லாம் பார்த்தோம்னா ஒரு போட்டு இருக்கு, அங்க ஒரு போட்டு இருக்கு. உங்களுக்கு தெரியுதா என்னன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. அங்க ஒரு போட்டு தெரியுது. அமாவாசை நாட்கள் எல்லாம் பார்த்தோம்னா கடல் வேகமா அடிக்கும், உள்வாங்கும் அந்த மாதிரி அதிகமா வரும். அந்த நடுவுல எல்லாம் பாத்தீங்கன்னா மணல் மேடா தெரியுது பாருங்களேன். சென்டர்ல எல்லாம் வெள்ளையா திட்டா தெரியுதுல்ல, அது வந்து மணல் கப்பி அரிச்சு அரிச்சு மேல வரைக்கும் கொண்டு போயிருக்கு போல.
இன்னும் போட்லாம் காமிச்சோன்னா நல்லா இருக்கும். ஆனால் அது தூரமாக இருக்குது. அங்கே லாங்கில் தெரிகிறத நம்ம ஊர். இது எல்லாமே அந்த மரம் காடுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த இது சுனாமி வந்த பிறகு வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வச்சு விட்டுருக்காங்க இந்த மரங்கள்லாம், கடல் அரிப்பு தடுக்கிறதுக்காக. கடல் அலை பாருங்க, அந்த மணலோட அரிச்சு அரிச்சு அந்த மேடு மணல் ஃபுல்லுமே மேலே ஏற்றி வச்சிருச்சு பாருங்க. மேலே இந்த ஃபுல்லுமே அப்படியே கொஞ்சமாக நடந்து போவோம் தூரமா. அப்படியே பார்த்துட்டே நீங்கள் வாங்க கடலை. ஒரு போட் சில நேரங்களெல்லாம் அந்த போட்டுக்கெல்லாம் போகிறாங்க இல்லையா, அப்போ வந்து ஏதாச்சும் மிஸ் பண்ணிடுவாங்க, அதெல்லாம் மிதந்து வரும். சாப்பிட்ற சாப்பாட்டு வாளி தவறி விழுந்துரும்ல சில நேரங்கள்லாம், அது வந்து மிதந்துலாம் வரும். ஓயா கட்டை அந்த மாதிரிலாம் ஓரமாக வந்து ஒதுங்கி வரும். இன்னைக்கு எல்லாருக்கும் தமிழ் புத்தாண்டு எப்படி போனுச்சுன்னு சொல்லிட்டு சொல்லுங்க. எல்லாரும் எங்கே என்ஜாய் பண்ண போயிருங்க, என்டர்டெயின் பண்ண போறீங்கன்னு சொல்லுங்க. அலையை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வேகம் வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்க. இன்னும் நேரம் ஆக ஆக பார்த்தீங்கன்னா அந்த மேடு வரைக்கும் வந்துடும், மணல் மேடு வரைக்கும் வந்துடும். யார் யாருக்கெல்லாம் பார்க்குறது ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு சொல்லுங்க. பார்த்தோம்னா சின்ன வயசுலலாம் குழின்னு சொல்லிட்டு கை ஒரு குழி அளவுக்கு வந்து போயிடும். அதுலேருந்து பார்த்தீங்கன்னா தண்ணிலாம் வந்து ஊறும். அந்த மாதிரிலாம் யார் யாருக்கு கடற்கரையில் போய் விளையாண்ட அனுபவம்லாம் இருக்குன்னு சொல்லி சொல்லுங்க. இந்த பீச் வந்து பார்த்தீங்கன்னா காரைக்கால் பகுதி பீச்சு தான் இது.
இந்த கடல்லையும் அதுலேயும் தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே மீன் பிடிக்க போகிறாங்க. எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் மீனவர்கள் வந்து போட்டு எடுத்துட்டு வருவாங்க. அலை வந்து ரொம்ப அதிகமாக அடிக்கிற நாட்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மேடெல்லாம் வந்து தாண்டியே வந்துடும். மேடை தாண்டி அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆத்துவாரி பகுதி இருக்குது பார்த்தீங்களா, அது வரைக்கும் கூட உள்ளே இறங்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதிகமான மழை வந்து மழை பெஞ்சிச்சுன்னா அந்த சைடெலாம் கம்மா அந்த தண்ணி ஆறுலாம் வந்து அங்கேருந்து இங்கே தான் வரும். கடலுக்கு எல்லாம் சேர்கிற பாலம் தான் இது. அது வந்து மெயின் ரோடு. அதுலேருந்து கம்மாயிலேருந்து வர தண்ணி, ஆற்று தண்ணி எல்லாமே பார்த்தீங்கன்னா அது வழியாக தான் அப்படியே வந்து கடலுக்கு வந்து இறங்கும். மணல் பாருங்க, நல்லா வெள்ளை வெள்ளையேன்னு இருக்குது. இந்த குருத்து மணல்னு சொல்லுவாங்க, கடற்கரை பகுதி மணல். இந்த சங்கு இதெல்லாம் வந்து சேரும். இன்னைக்கு என்னமோ இல்லை, அதிகமாக வரல. அலை பாருங்க, நல்லா வேகமாக அடிக்குது. நம்ம வேகமாக வருது இந்த அலை. பாருங்க பாருங்க, அவங்க எது வரைக்கும் இன்னும் நேரம் ஆக ஆக பார்த்தீங்கன்னா மேலே வரைக்கும் வர ஆரம்பிச்சிடும். இப்போதான் ஸ்டார்ட் ஆகுது போல வேகமாக அடிக்கிறது. முன்னாடி நம்ம வந்த டைமுக்கு இப்போ கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது இல்லையா? முன்னாடி நிற்கும் போதெல்லாம் அவ்வளவுக்கா அலை வரல. இப்போ கொஞ்சம் நேரம் ஆக ஆக பார்த்தீங்கன்னா நல்லா அலை வேகமாக வரும். காலை நேரத்தில் வந்து சூரியன் உதயம் ஆகிற நேரத்தில் வந்து பார்த்தோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அதை லைவ் ஒரு நாளைக்கு நான் போடுறேன். காலை நேரத்தில் வந்து லைவ் போடுறேன் ஒரு நாளைக்கு. இப்போ வேகமாக அடிக்குது பாருங்க. முன்னாடி வந்து வந்து நிற்கும் போது இவ்வளவுக்கு அலை வரல, இப்போ நல்லா வேகம் அடிக்குது அலை.
ஒரு சின்ன போட்டு ஒன்று நம்ம எடுத்துகிட்டு போனோம்னா நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். போட்டிங் போகிறதெல்லாம் யார் யாருக்கு பிடிக்கும்னு சொல்லிட்டு சொல்லுங்க. அது மேலேருந்து அலைகள் வந்து மெதுவாக தான் வருது. நம்ம கீழே வர வர பாருங்க அந்த அலையோட வேகத்தை எவ்வளோ பெருசாக வருது. மேலேருந்து வந்து வேகமாக வந்து கீழே வந்து அப்படியே ஒதுங்கிருச்சு. அழகா வருது பாருங்க அந்த அலையை பார்த்தா தெரியும். போட்டு முன்னாடி வந்து அங்கே நின்னுது இல்லையா, இப்போ வந்து பாருங்க தெரியுதா, ஒரு போட்டு வந்து வருது. எனக்கு வெளிச்சமா இருக்கிறதுனால ஒன்றும் தெரியல. அங்கே லாங்கில் இருக்கு ஒரு போட்டு. அப்படியே தான் மீன் பிடிக்க பார்த்தீங்கன்னா நகர்ந்து நகர்ந்து வருவாங்க. ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு அப்படியே வலையை போட்டு இழுத்துக்கிட்டு வருவாங்க மீன் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா. அந்த போட்டு வந்து பார்த்தீங்கன்னா வரும்போது அந்த சைடு போகுது, நகர்ந்து வந்த மாதிரி தெரியுது. அப்படியே இந்த போட்டை பாருங்க. அங்கே நிற்கிறது பார்த்தீங்கன்னா அப்படியே நகர்ந்து நகர்ந்து போகுது. சாப்பாடுலாம் பார்த்தீங்கன்னா போட்லேயே எல்லாருமே செஞ்சு எடுத்து சாப்பிடுவாங்க. மீன் பிடிக்க போகிறவங்கெல்லாம், கடல் தொழிலுக்கு போகிறவங்க பார்த்தீங்கன்னா மீன் பிடிக்கிறாங்க இல்லையா, அதையே வந்து ஃப்ரெஷ்ஷாக சமைச்சு சாப்பிடுவாங்க போட்டுக்கு மட்டும். எந்த ஒரு ஐஸ் எதுவுமே வைக்காம ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும் கடல் வகை உணவுகள்லாம். இன்னும் கொஞ்சம் நேரம் டைம் ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஃபேமிலியோட வந்துடுவாங்க. வந்து பீச்செல்லாம் சுற்றி பார்த்துட்டு வந்துடுவாங்க. நல்லாயிருக்கும். கொஞ்சம் வெயில் சாயந்தர நேரம் ஒரு 5 மணிக்கு போல் வருவாங்க பார்த்தீங்கன்னா நல்லா என்ஜாய் பண்ணிட்டு. அது அலைகள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மண்ணோட கரைச்சி போயிருக்கு பாருங்க. பார்த்தாலே தெரியுதா எவ்வளோ வேகமாக இருக்கு பாருங்க. சின்ன பிள்ளைங்களெல்லாம் வந்து ஒரு மாசத்துல ஒரு நாள் நம்மளுமே வந்து பீச்சில் கடல் தண்ணிலலாம் வந்து குளிக்கலாம். ரொம்ப நல்லது உடம்புக்கு. இந்த ஸ்கின் ப்ராப்ளம் இதெல்லாம் இருந்ததுன்னா ரொம்ப சரியாயிரும்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இப்போ அலைய பாருங்க எவ்வளோ வேகமாக வருது. இங்கே பையன் காலை பாருங்க, அந்த மண்ணடியை அரிச்சிட்டு அப்படியே நேரம் ஆக ஆக அலை வேகமாக வருது.
இந்த காலடி பார்த்தீங்களா, மண் அப்படியே நல்லா அரிச்சிருக்கு. போட்டு வந்து அங்கே இருந்த போட்டு இப்போ வந்து சென்டருக்கு வந்துருச்சு. ரெண்டு போட்டுமே மீட் பண்ணுற மாதிரிக்கு வந்துருச்சு பாருங்க. எனக்கு சரியாக தெரிய மாட்டேங்குது, ரொம்ப லாங்காக இருக்குது. கடல் தண்ணி பாருங்க எவ்வளோ நல்லா இருக்கு. அது மேலெல்லாம் கடல் மேலே போயிட்டோம்னா நிறம் வந்து ஒரு நல்லா ஸ்கை ப்ளூ கலரில் தெரியும். இங்கே வந்து கொஞ்சம் க்ரீனிஷாக தெரியுது. மேலே போக போக பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்கை ப்ளூ கலரில் தெரியும்.